உடனுக்குடன் தொடர் கனமழையால் சென்னை செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து 577 கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஏரிக்கு வரும் நீரின் அளவை கண்காணித்து வருகின்றனர் பொதுப்பணித்துறை அதிகாரிகள். நேற்று மாலை முதல் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக கனமழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில் தொடர் மழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்தானது உயர்ந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பத்மநாபன், சொல்லுங்க, இன்னும் சென்னைக்கு அடுத்த சில மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து இன்னும் நீரின் அளவு எந்த அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு?
நிச்சயமாக உமா, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் வந்து நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா சென்னை குடிநீர் ஆதாரமாக விளங்கும் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து நீர்வரத்து தற்போது வந்து அதிகரித்து வருகிறது. நீரின் கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 24 கன அடி. தற்போது வந்து 37 மில்லி கன அடி வந்து நீர் வந்து தற்போது வந்து கொண்டிருக்கிறது. தற்போது வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தற்போது நீர் வரத்தை வந்து தற்போது கண்காணித்து வருகிறார்கள். அதாவது இந்த பகுதி நீர்பிடிப்பு பகுதியில் வந்து தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சென்னை வானிலை மையம் வந்து அதாவது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு வந்து தொடர்ந்து இன்று காலை 10 மணி முதல் வந்து கனமழை பெய்யும் என அறிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நீர்பிடிப்பு பகுதியில் வந்து தொடர்ந்து கனமழை அதிகமாக வரும் என வானிலை மையம் அறிவித்த நிலையில் தற்போது செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஏரிகள் மற்றும் அந்த பகுதி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து வரக்கூடிய நீர் எல்லாம் வந்து உபரி நீர் எல்லாம் வந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வரக்கூடிய பகுதியில் வரக்கூடியது. இந்த பகுதியில் வந்து நீர் வந்து தற்போது நீரின் கொள்ளளவு 24 அடியாக இருக்கிறது. தற்போது நீர் வந்து தற்போது உயர்ந்து வருகிறது. இதை வந்து தற்போது அதிகாரிகள் வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அந்த நீர்பிடிப்பு பகுதியிலான செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். நீர் வந்து உயர் மட்டம் எவ்வளவு அளவு வந்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். சென்னைக்கு முக்கியமாக குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் வந்து இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து நீர் வரத்து அதிகரித்து வருகிறது. உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.